நீங்கள் இந்த சஷ்டி விரதத்தை முடிச்சிருக்கீங்க. என்ன கூப்பிட்டுருக்காரு முருகர் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ரொம்ப சந்தோஷம். எனக்கே ரொம்ப எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது உண்மையிலேயே. எனக்கு நேற்று காப்புலாம் கழட்டிட்டு வரும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. உண்மையிலேயே முருகர் வந்து இவங்க ரூபத்தில் இன்னைக்கு வந்து ஆஹ், பாட்டெல்லாம் பாடி அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. ஆஹ், இவங்க வந்து நம்மளுடைய உறவு, அன்பு உறவு. நம்ம யூடியூப் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் மேலே எங்களோட வீட்டுக்காரரோட ஆஹ், அண்ணனா தம்பியான்னு தெரியல, அவரை அவரோட மாமியார் இவங்க. ஆஹ் நம்ம யூடியூப்ல தொடர்ந்து வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு வராங்க. ஒரு பெரிய சப்போர்ட்டு, நிறைய உதவிகளை வந்து தேவைப்படுறவங்களுக்கு அவங்களால முடிஞ்சதை செய்துட்டு வராங்க. நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட தலைமுறை தலைமுறையினராக பதினாறு செல்வங்களோட எ- எங்க ஐயன் முருகப்பெருமானோட அருளும் எல்லா தெய்வங்களுடைய அருளும் நிறைந்து இருக்கணும்னு மனசார வேண்டிக்கிறோம்.
நன்றிம்மா.
இந்த கந்த சஷ்டி விரதத்துல எல்லாருக்குமே வேண்டிக்கிட்டோம். முருகர் உங்க ரூபத்துல இன்னைக்கு வந்திருக்காரு. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் அதே மாதிரி ஆஹ் இவங்க சேனல் பேர் சொல்லிடுங்க. உங்க சேனல் Tamil Mangai playlist, Tamil Mangai playlist.
தமிழ்மங்கை playlist. playlist.
அதுல என்னென்ன வீடியோலாம் நீங்க போடுறீங்க?
கோலம், கோலம், கிராஃப்ட்டு, சமையல்.
கிட்டமா அக்கா தெரியுறாங்களாப்பா? ஆ சொல். ஆ.